கடந்த சில ஆண்டுகளா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிள்ல கடைசி இடத்துல தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. இது ஒரு இயல்பாவே மாறிடுச்சு. ஆனா திடீர்னு இந்த ஆண்டு IPL தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் அணியை பொல பொலன்னு பொளந்து IPL தொடர்ல ரெக்கார்டை பதிவு பண்ணி பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை காமிச்சாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. இனிமேட்டுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாதுடா, SRH வேற லெவல்ரா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்காங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. எஸ் GTக்கு எதிராக பயங்கரமா சொதப்பி இருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். IPL தொடரோட 12வது லீக் போட்டியில இன்னைக்கு குஜராத் டைட்டன்ஸும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் மோதினாங்க. இந்த போட்டியானது அகமதாபாத் மைதானத்தில் தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ணாங்க SRH அணி, பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. போன மேட்ச் தான் மும்பைக்கு எதிராக அபாரமா பேட்டிங் செஞ்சு IPL தொடர்லயே ஹையஸ்ட் டீம் ஸ்கோரை பதிவு பண்ணாங்க SRH அணி. இதனால இந்த போட்டியிலே ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு, ஒரு நல்ல ஸ்கோருக்கு போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. பட் ஆப்னன் Gujarat Titans அந்த மாதிரிலாம் நடக்கல. தொடக்க வீரர்களா களமிறங்கின மயங்க் அகர்வால் 16 ரன்னிலும் டிராவிஸ் ஹெட் 19 ரன்னிலும் வெளியேற, அதிரடி வீரர் அபிஷேக் சர்மா 20 பந்துகளை 29 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. மார்க்ரம் 17 ரன்னிலும், கிளாசன் 24 ரன்னிலும், சாபாஸ் அகமது 22 ரன்னிலும் வெளியேற நல்லாவே எல்லாரும் ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா எந்த ஒரு வீரருமே 30 அப்படின்ற ரன் கூட தாண்ட முடியல. அந்த அளவுக்கு பேக் டு பேக் விக்கெட் எடுத்துட்டே இருந்தாங்க Gujarat Titans அணி. ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணவே விடல. கடைசியா அதிரடியை காட்டினாரு அப்துல் சமத். 14 பந்துகளை 29 ரன்கள் எடுத்தாரு. வாஷிங்டன் சுந்தர் டக் அவுட் ஆகி ஏமாற்றம் கொடுக்க கேப்டன் Pat Cummins 2 ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனால தடுமாறின சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 20 ஓவர்கள் முடிவுல 162 ரன்கள் தான் எடுத்தாங்க 8 விக்கெட் இழப்புக்கு. Gujarat Titans பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு அஸ்மத்துல்லா, உமேஷ் யாதவ், ரஷித் கான், நூர் அகமது தலா ஒரு விக்கெட் எடுத்தாங்க. மோகித் சர்மா 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. 163 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க Gujarat Titans அணி. தொடக்கத்திலே அதிரடியை கட்டின விருத்திமன் சகா 13 பந்துகளில் 25 ரன்கள் எடுத்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் ஒரு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கேப்டன் Shubman Gill அவரோட பங்குக்கு 28 பந்துகளில் 36 ரன்கள் எடுக்க தமிழக வீரர் சாய் சுதர்சன் நிலையா விளையாண்டாரு. தேவையானப்ப பவுண்டரிகளை விளாசினாரு. இந்த மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போனாரு. கை கொடுக்க உள்ள வந்தாரு அதிரடி வீரரான டேவிட் மில்லர். இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பயங்கரமா போராடினாங்க. முக்கியமான கட்டத்தில் விக்கெட்டை பறி கொடுத்தாரு சாய் சுதர்சன். சாய் சுதர்சன் மொத்தமா 36 பந்துகள்ல 45 ரன்கள் எடுத்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 4 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. ஒன்னும் பிரச்சனை இல்ல. அடுத்த தமிழக வீரரான விஜய்சங்கர் உள்ள வந்தாரு. இந்த மேட்ச் ரொம்ப ஈஸியா முடிச்சிட்டாங்க Gujarat Titans அணி. 19.1 ஓவர்கள்லயே 168 ரன்கள் எடுத்துட்டாங்க Gujarat Titans அணி 3 விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த டேவிட் மில்லர் மொத்தமா 27 பந்துகள்ல 44 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 4 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. விஜய் சங்கர் 11 பந்துகள்ல 14 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 பவுண்டரிகளை விளாசி இருந்தாரு. SRH பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு சாபாஸ் அகமது 2 ஓவர்கள் பந்து வீசி 20 ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. மயங்க் மார்கண்டே 3 ஓவர்கள் பந்து வீசி 33 ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. கேப்டன் Pat Cummins 4 ஓவர்கள் பந்து வீசி 28 ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. இதனால இந்த போட்டியில Gujarat Titans அணி 7 விக்கெட் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க.
மொத்தமா Gujarat Titans அணி இது வரைக்கும் 3 போட்டிகள் விளையாடி இருக்காங்க. 2 போட்டியில வின் பண்ணிருக்காங்க. ஹர்திக் பாண்டியாவுக்கு பிறகு Shubman Gill captaincy எடுத்திருந்தாரு. ஹர்திக் பாண்டியா இல்லாதது குஜராத் அணிக்கு பின்னடைவா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்பட்ட நிலையில Gujarat Titans அணி சிறப்பாகவே பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போன மேட்ச்ல மும்பைக்கு எதிராக அடிச்ச அடியை பார்த்துட்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஓனரான காவியாமரன் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பயங்கர சோகமாயிட்டாங்க. சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த போட்டியில SRH தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.